அர்ஜுனாவை எதிர்க்கட்சித் தலைவராக்குங்கள் விமல் வீரவன்ச அறிவிப்பு. வாழும் கடவுளாக தேர்வான இரண்டு வயது சிறுமி. சிறைச்சாலையில் உள்ள பெண் மரண தண்டனை கைதிகள் வெளியான தகவல். வெள்ளை கொடியுடன் சரணடைந்த தமிழர்கள். பொன்சேகா சவேந்திர சில்வா தொடர்பில் வலுத்த கோரிக்கை. கரூரில் இரவோடு இரவாக நிகழ்ந்த மர்மம், நடந்தது என்ன? அனுரவை ஏமாற்றிய மஹிந்த. விஜயின் திட்டமிட்ட செயல் பூதாகரமான குற்றச்சாட்டுகள். ஜனாதிபதி அனுரவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள சிங்கள மகாநாயகர்கள். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை எதிர்க்கட்சித் தலைவராக்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நேற்றிரவு நடந்த அரசியல் நிகழ்வின் போது ஓரினச் சேர்க்கையாளர்களை இலங்கையின் சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கு ஈடுபடுத்துவது தொடர்பில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொது பிரச்சினையை பேசுவது எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எல்லாவித பொது பிரச்சினைகளையும் பேசுவதால் அவரை எதிர்க்கட்சித் தலைவராக்குங்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவராக சஜித் பிரேமதாச உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் வாழும் தெய்வமாக ஆர்த்திரா சக்யா என்ற இரண்டு வயது சிறுமி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நேபாள தலைநகர் கத்மண்டாவில் தலோஜி பவானி திருக்கோவிலில் பருவமடையாத சிறுமிகள் வழிபாட்டு தெய்வமாக போற்றும் முறை நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் இதுவரை காலமும் குமரி திருஷ்ணியா ஷக்யா என்று அழைக்கப்படும் சிறுமியை வாழும் தெய்வமாக போற்றி வந்தனர். பருவமடைந்தவுடன் குமரி ஒரு சாதாரண மனிதராக கருதப்படுவார் என்பது மரபு. ஓய்வு பெற்ற குமரிகளுக்கு அரசு மாதம் ஓய்வூதியம் வழங்குகின்றது. குமரியாக இருந்து ஓய்வு பெற்ற பெண்களை திருமணம் செய்பவர்கள் விரைவில் இறந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதால் பல முன்னாள் குமரிகள் திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்கின்றார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினேழில் தேர்வான குமரி திருஷ்ணியா சഖியா தற்போது பதினோரு வயது பூர்த்தியானதால் அவர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். இதன்படி நேபாளத்தின் புதிய வாழும் தெய்வமாக ஆர்திரா சக்யா என்ற சிறுமி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதற்கமைய இவர் பல்லக்கில் சுமந்து செல்லப்பட்டு மன்னர் அரண்மனையில் தங்க வைக்கப்படுவதாக சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆர்யத்ரா சக்கியாவின் தந்தை தனது மனைவி கர்ப்பமாக இருந்தபோது தெய்வமாக கனவு கண்டதாகவும் தனது மகள் சிறப்பு மிக்கவராக இருப்பார் என்று நம்பியதாகவும் கூறினார். இலங்கையில் சிறையிலுள்ள தற்போது பத்தொன்பது பெண்கள் மரண தண்டனை கைதிகளாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சிறைச்சாலை பேச்சாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் உள்ள பத்து சிறைச்சாலைகளில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பெண் கைதிகள் உள்ளனர். இவர்களில் தண்டனை கைதிகள் மற்றும் விளக்கமறியலில் உள்ளவர்களும் அடங்குவர். இதன் அடிப்படையில் மரண தண்டனை கைதிகள் பத்தொன்பது பெண்களும், ஆயுள் தண்டனை கைதிகளாக இருபத்தி நான்கு பெண்களும், தண்டனை கைதிகளாக இருநூற்றி இருபத்தி ஐந்து பெண்களும் மற்றும் விளக்கமறியலில் ஆயிரத்தி முன்னூற்றி நான்கு பெண்களும் உள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். இறுதி யுத்தத்தில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிக்கொணர முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மற்றும் சவேந்திர சில்வா போன்றோரை கைது செய்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தம்பிராசா கூறியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், இலங்கையில் போலீசாருடன் பேச தெரியாத அர்ஜுனா எம்பி தனது தவறுகளை உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். மேலும் தமிழ் மக்களின் உறவுகளான மலையக தமிழரை கொச்சப்படுத்தும் செயற்பாடுகளையும் அர்ஜுனா எம்பி நிறுத்த வேண்டும். நீதி கேட்டு போராடும் தமிழினம் ஒற்றுமையை இழந்தால் தென்னிலங்கையில் கொண்டாட்டமாகவே இருக்கும் என்பதை அர்ஜுனா விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அந்த வகையில் முட்டாள்தனமாக அமைச்சர் சந்திரசேகரனை தாக்குவதை அர்ஜுனா எம்பி கைவிட வேண்டும் என வலியுறுத்தியிருக்கின்றார். அத்துடன் கடந்த கால விடயங்களை கூறி அர்ஜுனா எம்பி மன்னார் விடயத்தில் சாக்குப்போக்கு காட்டி தப்பித்துக் கொள்ள முடியாது. இது எமது மக்களின் இருப்புக்கான போராட்டம். இதை முன்னெடுக்கும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் மன்னார் சென்று போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும். மேலும் இறுதியுத்த காலப்பகுதியில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்த போராளிகள் மக்கள் தொடர்பில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை இந்த அரசு வெளிக்கொணர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு நாற்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இவ்விடயம் தமிழக அரசியல் பரப்பில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் சம்பவம் நடந்த அன்றே உயிரிழந்தவர்களுக்கு அவசர அவசரமாக பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மாலை ஆறு மணிக்கு பின்னர் பிரேத பரிசோதனை மேற்கொள்ள முடியாது என்ற போதும் அவசர அவசரமாக ஏன் பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டது என தவெக தலைவர் விஜய் தரப்பிலிருந்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. எனவே இது குறித்து தமிழக அரசு தரப்பிலிருந்து இதற்கான காரணம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுகாதாரத்துறை செயலாளர் கூறுகையில், கரூர் மருத்துவமனையில் மொத்தம் சில மருத்துவர்கள் தாதியர்கள் உள்ளனர். மேலும் அன்றைய தினம்தான் சேலத்தில் பொது சுகாதார மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் நிறைய மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். நானும் அதில் பங்கேற்றிருந்தேன். இந்த செய்தி வந்ததும் அந்த மருத்துவர்களை கரூர் அனுப்பிவிட்டோம். பொதுவாக பிரேத பரிசோதனை தொடர்பான வழக்குகளில் சீக்கிரம் செய்து கொடுக்க கூறிய அறிவுறுத்தல் வரும். இதுபோன்ற பெரிய சம்பவங்களின் தீவிரத்தன்மை அதிகமாகவே இருக்கும். காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தான் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்றாலும் இதுபோன்ற நிகழ்வுகளில் கலெக்டர் அனுமதியுடன் இரவிலேயே பிரேத பரிசோதனை செய்யலாம் என விதி இருக்கின்றது. குறித்த பிணவரையில் அதிகபட்சம் இருபத்தி எட்டு உடல்களை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஏற்கனவே சில உடல்கள் இருந்தன. அன்றைய தினம் அண்டைய மாவட்டங்களில் இருந்து மருத்துவர்கள் வந்தார்கள். மேலும் ஒரு உடலை பிரேத பரிசோதனை செய்ய குறித்த காலம் தேவை.
இதுபோன்ற சூழலில் தாமதமாக ஆக மக்களிடையே பதற்றம் அதிகரிக்கும். இரவு இரண்டு மணிக்கு பிரேத பரிசோதனை தொடங்கப்பட்டாலும் கூட நாற்பது பேரின் உடல்களையும் பிரேத பரிசோதனை செய்ய மறுநாள் காலை நான்கு மணி ஆகிவிட்டது. காலை ஆறு மணிக்கு பிரேத பரிசோதனை தொடங்கியிருந்தால் மறுநாள் வரை நீடித்திருக்கும். இதன்போது மக்களிடையே வேதனையும் கோபமும் அதிகமாகவே இருக்கும். ஏற்கனவே உறவுகளை இழந்த மக்கள் உடல்கள் கிடைக்காமல் வேதனை அடைவார்கள் என விளக்கம் அளித்துள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கொழும்பில் உள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான உத்தியோகபூர்வ இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியேறி இரண்டு வாரங்களுக்கு மேலாகியும் வீட்டை முறையாக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு குற்றம் சாட்டியுள்ளது. ஜனாதிபதியின் சிறப்பு சலுகைகளை நீக்கும் சட்டம் கடந்த பத்தாம் தேதி நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலை உள்ள தனது தனிப்பட்ட இல்லமான ஹால்டன் இல்லத்துக்கு சென்றார். இதன்போது இரண்டு வாரங்களுக்குள் வீட்டை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மஹிந்த ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இரண்டு வார கால அவகாசம் இருபத்தி நான்காம் திகதியுடன் முடிவடைந்தது. இது தொடர்பாக நினைவூட்டல் அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த வீட்டின் பட்டியலில் உள்ள பொருட்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமானவை எனவும் வீடு மற்றும் வளாகத்தின் உரிமை அமைச்சின் கீழ் உள்ளது எனவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள வீடு மற்றும் பொருட்களை முறையாக ஒப்படைக்க கோரி ஜனாதிபதி செயலாளர் என் எஸ் குமாரநாயக்கவின் கையெழுத்திட்ட கடிதம் மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட செயலாளருக்கு இருபத்தி நான்காம் தேதி அனுப்பப்பட்டது. அவருக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் முறையாக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் அதே கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மஹிந்தவுக்கு குண்டு துளைக்காத கார் மற்றும் லேண்ட்ரோவர் கார் வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. குண்டு துளைக்காத வாகனம் ஏற்கனவே பழுது பார்க்க ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் மாதாந்த ஓய்வூதியத்துடன் கூடுதலாக வழங்கப்படும் செயலாளர் கொடுப்பனவு மற்றும் மாதாந்திர அதிகபட்ச மதிப்பு ஒன்பதாயிரம் லிட்டர் எரிபொருளுக்கு உட்பட்டு செலுத்தப்படும் எரிபொருள் கொடுப்பனவு ஆகியவை பத்தாம் தேதிக்கு முதல் செலுத்தப்படாது எனவும் ஜனாதிபதியின் செயலாளர் கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கரூரில் விஜய் நேர அட்டவணைகளை கடைபிடிக்கவில்லை எனவும் போலீஸ் அதிகாரிகள் கூறியதை மீறி தவறான வழியில் வேண்டுமென்றே சென்றதாக தமிழ்நாட்டு போலீசாரால் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பேரணிக்கு கூட்டத்தை அதிகரிப்பதற்காக விஜய் வேண்டுமென்றே தாமதமாக வந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு வரும் நிலையில் தமிழ்நாட்டு போலீசாரின் இந்த தகவல் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் தேர்தல் பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் தமிழ்நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை விஜயின் கரூர் பேரணியில் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு தொடர்பான வழக்கில் தவெக சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்தனர்.
இந்த விவகாரம் தொடர்பாக தவெக மாவட்ட செயலாளர்கள் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அவர்கள் கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது போலீசார் தரப்பில் அனைத்து விதிமுறைகளும் பின்பற்றப்பட்டுள்ளது எனவும் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும் எனவும் போலீசார் கோரிக்கை முன்வைத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து விஜய் பரப்புரைக்கு தானாக வந்த கூட்டம் அது, நாங்கள் வாகனம் வைத்து அழைத்து வரவில்லை. ஒன்று தசம் இருபது லட்சம் சதுர அடி கொண்ட பகுதியில் போலீசார் அனுமதி வழங்கவில்லை. அங்கு அறுபதாயிரம் பேர் கூடியிருக்க முடியும் என தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தவெக கேட்ட பகுதியில் அமராவதி ஆற்றுப்பாலம் இருப்பதால் அனுமதி வழங்க முடியவில்லை. விஜய் பிரச்சாரம் நடந்த இடத்தில் இதற்கு முன்னர் அதிமுக பிரச்சாரம் நடந்தது. இதனால் அந்த இடத்தை விஜய் பிரசாரத்துக்காக வழங்கினோம் என போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நீதிபதியின் கேள்விக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை எனவும் விஜயின் கூட்டத்திற்கு முதலில் பத்தாயிரம் பேர் வருவார்கள் என போலீசாரிடம் கூறியதாக தவெக தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கேள்வி எழுப்பிய நீதிபதி, உங்கள் கட்சித் தலைவரை முதலமைச்சருடனோ மற்ற கட்சித் தலைவர்களுடனோ ஒப்பிட வேண்டாம். வார விடுமுறை, காலாண்டு விடுமுறை நாளில் எப்படி குறைந்த எண்ணிக்கையில் வருவார்கள் என்று கணித்தீர்கள் என்று வினாவியுள்ளார். தொடர்ந்தும் போலீஸ் தரப்பில் கரூர் நேர அட்டவணைகளை விஜய் கடைபிடிக்கவில்லை, போலீசார் கூறியதை மீறி தவறான வழியில் சென்றதாக புஸ்ஸி ஆனந்த் வாகனத்தை நிறுத்தி முனியப்பன் கோயில் சந்தியில் தாமதம் செய்தார். முனியப்பன் கோயில் சந்தியில் விஜய் கேரவனுக்குள் சென்று விட்டார். கேரவனுக்குள் செல்லாமல் விஜயை பார்த்திருந்தால் கூட்டம் கலைந்திருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மதியழகன், பவுன்ராஜ் இருவரும் வாகனத்தை செல்ல விடாமல் தாமதப்படுத்தியதுதான் நெரிசலுக்கு காரணம். கூட்டம் அளவு கடந்து சென்றதும் பேருந்தை முன்பாகவே நிறுத்தி பேச சொல்லி நாங்கள் கூறினோம். இன்னும் முன்னே செல்ல வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா அதை மறுத்துவிட்டார். இரண்டு நோயாளர் காவு வண்டிகள் வந்தபோது விஜய் பேசிக் கொண்டிருந்தார் என போலீஸ் தரப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் தவெக தலைவர் விஜய் கைது செய்யப்படுவாரா என்னும் கேள்வி பரபரப்பாக எழுப்பப்பட்டு வரும் நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமகால அரசாங்கம் பாலின வாழ்க்கை முறையை ஊக்குவிப்பதாக மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எச்சரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். கண்டி மல்வத்த, அஸ்கிரிய, அமரபுரம் மற்றும் ராமஞ்சா பீடங்களின் மகாநாயக்க தேரர்கள் ஒன்றிணைந்து இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளனர். பாலின வாழ்க்கை முறையை ஊக்குவிப்பது சிங்கள பௌத்த கலாச்சார விழுமியங்களை பலவீனப்படுத்தும் என அதில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி மனித உரிமைகள் என்ற பெயரில் சமூக நெறிமுறைகளை சிதைக்கும் செயற்பாடுகள் என்றும் மகாநாயக்க தேரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை குற்றவியல் சட்டத்தின் எண்பத்தி இரண்டாவது பிரிவில் உடல் தண்டனையை சட்டவிரோதமாக்க முன்மொழியப்பட்ட திருத்தத்திற்கும் மகாநாயக்க தேரர்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். இந்த செயற்பாடுகளை பொது விவாதமின்றி இது இளைஞர்களின் ஒழுக்கத்தை குறைக்கும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றார்கள். தன்பாலின சேர்க்கை என்பது பௌத்த போதனைகளுக்கு எதிரானது எனவும் இது சமூகத்துக்கு மீள முடியாத தீங்கை விளைவிக்கும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சட்டங்களை இயற்றும் போது சிங்கள பௌத்த மரபின் விழுமியங்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.